Tamil சினிமாவில் 1990 காலகட்டங்கள்லேயே பேனந்தியா படங்களில் நடித்தவர் தான் அரவிந்த் சாமி அவர்கள். ஒரு பணக்கார வீட்டு பையன் அப்படின்னு பார்த்த உடனே சொல்கிற அளவுக்கு அவரோட முகத்தில் அந்த பணக்கார அடையாளம் இருந்துச்சுங்க. அவரை போல தான் தனக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் பெண்கள் உவமையாக சொல்கிற அளவுக்கு ஒரு வசீகரமான முகத்துக்கு சொந்தக்காரர் தான் அரவிந்த் சாமி. ரோஜா, தளபதி, பம்பாய் படத்தின் மூலமாக பல லட்ச ரசிகர்களோட மனசில் இடம் பிடிச்சாரு. ஆனால் தனக்குன்னு ஒரு ரசிகர் மன்றத்தையோ அடுத்தடுத்து படங்களை நடித்து நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவர் நினச்சதே கிடையாதுங்க. இப்பேற்பட்ட ஹீரோவான அவரை பற்றின ஒரு சில தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரவிந்த் சாமியை பலருக்கும் ஒரு நடிகராக மட்டுமே தெரியும். ஆனால் அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், பல நிறுவனங்களையும் நடத்திட்டு வராரு. ஒரு புது ப்ராஜெக்டை ஆரம்பித்தா அதுக்கு வேலைக்கு சில ஆட்களை எடுக்கணும். அது தொடர்பாக திட்டங்களை தீட்ட வேண்டியிருக்கும். குறைஞ்சது அந்த நிறுவனத்தை வளர்க்கறதுக்கு 1.5லேருந்து 2 ஆண்டு காலம் அவகாசம் தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் படத்தில் நடிக்கவே மாட்டார். வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துவார். பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே தான் பிஸ்னஸ் செய்ய வரல. ஒரு பொருளை தயாரிக்கணும் அப்படின்னா அதோட பயன்பாட்டை பற்றி மட்டுமே சிந்திப்பாராமா. அந்த பொருள் ஆல்ரெடி சந்தையில் இருந்துச்சு அப்படின்னா அதை விட குறைஞ்ச விலையில் எப்படி தயாரிக்க முடியும் அப்படின்னு யோசிப்பாரே தவிர ஒரு சில கோடியை போட்டு அதை எப்படி பல கோடியாக மாற்றுறது அப்படின்னு அவர் நினச்சதே கிடையாது. ஒரு ஐடியா வந்தால் அதை செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பார். அது வெற்றி பெற்றா பணம் தானாகவே வரும் அப்படிங்கிறது தான் அரவிந்த் சாமியோட கான்செப்டாக இருந்துச்சு. ஆனால் சோசியல் மீடியாவில் பலரும் அவரை ஒரு கோடிக்கணக்கான பணத்துக்கு அதிபதி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது உண்மையே கிடையாது அப்படின்னு அரவிந்த் சாமி சொல்லியிருக்காரு. அதே போல் ஒரு வேலையை தன்னால் தொடர்ந்து செய்ய முடியாது, ஒரு இடைவேளை தேவை அப்படின்னு நினைப்பாராமா. அப்படி நினைக்கிற நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணாமல் பணத்தில் நடிக்க வந்துடுவாராமா. நடிக்கிறது அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனாலும் பெரிய ஸ்டார் ஆகணும் அப்படின்னு எல்லாம் விருப்பமே இல்லாத ஒரு நடிகர் தான் அவர். ஆனால் சினிமாவில் தான் வந்து கஷ்டப்பட்டெல்லாம் நடிக்க வாய்ப்பே தேடி அலையவே இல்லையாமா. இளம் வயசில் நிறைய பசங்களை போல் தனக்கும் சில கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சு. அதுக்கு காசு தேவைப்பட்டுச்சு. அதனால் மாடலிங்கில் சேர்ந்து விளம்பர படத்தில் நடித்தேன். 2லேருந்து 5000 வரைக்கும் கிடச்சிது. அதை வச்சு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தான் நடிக்க வந்தது எப்படி ஒரு விபத்தோ அதே மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறினது ஒரு விபத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ரசிகர் மன்றத்தை வைக்காததுக்கும் அவர் ஒரு காரணம் சொல்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். என்னோட ஒரு சில படங்கள் ரசிகர்களுக்கு பிடிக்கலாம், ஒரு சில படங்கள் பிடிக்காம கூட போகலாம். என்னோட ரசிகராக இருந்துட்டா நான் நடிக்கிற எல்லா படத்தையுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவாங்க. என்னோட படம் நல்லா இல்லைனாலுமே அதை தைரியமாக நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உரிமை வேணும். அது ரசிகனாக இருந்தால் நடக்காது. அந்த சுதந்திரம் ரொம்பவே முக்கியம். என்னோட மகன் எப்படி ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டால் ஒழுங்காக போய் படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு நான் சொல்லுவணும். அதே மாதிரி தான் வேற ஒருத்தரோட மகன் எனக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை நான் மறுப்பது தானே சரியாக இருக்கும் அப்படின்னு மெச்சூரிட்டியாக சொன்னவர் தான் அரவிந்த் சாமி. இன்றைக்கி இளைஞர்கள் பலரும் தன்னோட ஆஸ்தான ஹீரோவை ஒரு கடவுளை போல கொண்டாடிட்டு இருக்கிற சூழ்நிலையை பார்க்க முடியுதுங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில் அரவிந்த் சாமியோட இந்த அட்வைஸு ரொம்பவே யோசிக்க வச்சுதுங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணேன். அவரோட இந்த எண்ணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.